அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வெடித்த கலவரம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கக்கூடாது என்று ஒரு தரப்பினரும், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணிக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும் தற்பொழுது அதிமுகவின் அலுவலகத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படும் அளவிற்கு மோதல்கள் உருவாகி இருக்கிறது. நாளை காலை எட்டு முப்பது மணி அளவில் நேரடியான ஒளிபரப்புடன் தேர்தல் ஓட்டுக்கள் எண்ணப்படும். குறிப்பாக நாளை மாலை ஆறு முப்பது மணி அளவில் அடுத்து ஐந்தாண்டுகள் மத்தியில் ஆளப்போவது யார், அது ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த கூட்டணியுடன் சேராமல் அதிமுக தனித்து இந்த முறை களத்தில் இறங்கியுள்ளது. நாற்பது தொகுதிகளிலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிகளில் நாற்பது தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் வெற்றியடையும் என்ற கணிப்புகள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை நாம் பார்த்திருந்தோம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இருந்து விரட்டி அடித்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ப நினைத்ததற்கு பிறகு அதிமுக சுக்குநூறாக உடைந்துவிட்டது. வருங்காலத்தில் தனது கீழ்தான் அதிமுகவின் நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்பதற்காக புதிய நிர்வாகிகளை அதிக அளவில் வேட்பாளர்களாக அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் அவர்கள் அந்தந்த தொகுதியில் செல்வாக்கு படைத்தவர்களா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. மேலும் இதுவே அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுத்துவிட்டது. தினமலர் கருத்து கணிப்பின் முடிவில் அதிமுக இரண்டு இடங்களை கூட தக்க வைத்துக் கொள்ளாது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டில் நடைபெற்ற மக்களவை தேர்தலிலாவது ஒரு இடங்களை கைப்பற்றியது. இந்த முறை அதுவும் வாய்ப்பில்லை என்ற தகவலை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மற்றொருவர் ஒரு தரப்பினர் கூறி வருகிறார்கள், கருத்து கணிப்பு முடிவுகளை வைத்து நாம் எதையும் எதை எடை போட முடியாது என்று கூறி வருகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கூறுவது சரிதான். ஆனால் இரண்டு தொகுதிகளில் கூட வெற்றியடைய முடியாத நிலை உருவாகி இருக்கிறது என்று கருத்து கணிப்புகள் கூறும் அளவிற்குத்தான் அதிமுகவின் செயல்பாடுகள் இருப்பதாக மறுதரப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய வகையில் தற்பொழுது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஒட்டுமொத்த கூட்டமே ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பின்னால் சென்றுவிடும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உறுதியாக ராமநாதபுரத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியே தழுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது நடந்துவிட்டால் ஓ பன்னீர்செல்வம் கையில் அதிமுக சென்றுவிடும். எடப்பாடி பழனிசாமி மறு பேச்சே பேசாமல் அதிமுகவை ஓபிஎஸ் இடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற தகவல்கள் இணையதளங்களில் வெளியாகி இருப்பதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.